அனைவருக்கும் வண வணக்கம். என்னென்னா, விவசாயம் சம்பந்தமான, அதாவது சிறு குறு விவசாயிகள், இரண்டாம் தர மூன்றாம் தர கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பில் பார்த்து நிறைய குழப்பிக்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கிட்டதையெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம் தினமும் காலையில். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள்ன்றான். நுண்ணூட்ட சத்துக்கள் ஒரு ஏழு எட்டு வகையில் இருக்குது. பேரூட்ட சத்துக்கள் மூணே வகை தான். அந்த பேரூட்ட சத்துக்கள் எப்படி எளிமையாக தயாரிக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸ் பண்ணிக்காமல், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதை போட்டு உழட்டிக்காமல் சுலபமாக எப்படி அந்த பேரூட்ட சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா தயாரித்து நம்ம தாவரங்களுக்கு கொடுக்கறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, பேரூட்ட சத்துக்கள் மொத்தம் மூணே மூணு தான். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா பேரூட்டச்சத்துக்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த என்பிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கி போடுறது இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து என் நைட்ரஜன், மணிச்சத்து பி பாஸ்பரஸு, கே பொட்டாசியம், சாம்பல் சத்து, மொத்தம் மூணாச்சுங்களா. இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் வேறு வேறு உரங்களாக கிடைக்கிது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் அந்த உரத்துக்கு முன்னாடி எந்த பயிர் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம மண்ணோடைய பரிசோதனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். மண் பரிசோதனை பண்ணிக்கிட்டால் தான் அந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சத்து அதிகமாக இருக்குது, எது குறைவாக இருக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் பரிசோதனை பண்ணலங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக நோட் பண்ணாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய போக்கு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த சத்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் சரிவிகித அளவில் கலந்து கொடுக்குறதும் ரொம்ப நல்லது தான். இந்த கெமிக்கலில் நம்ம வாங்கி கடைகளில் விற்கக்கூடிய உரங்களை போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபிக்ஸ்டு காம்போசிஷனில் பண்ணணும். எல்லா பயிர்களுக்கும் எல்லா சமயத்துலேயுமே இந்த எல்லா உரங்களையும் கொடுத்துட முடியாது. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் இருக்கக்கூடிய இந்த வாழைக்காடு, இந்த வாழைக்காட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காய் வந்து பார்த்திங்கன்னா ஈன்னதுக்கப்புறம், அதாவது புடை தள்ளி காய் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சதுக்கப்புறம் இந்த தலைச்சத்து கொடுக்கக்கூடிய நைட்ரஜன் கொடுக்கக்கூடிய அதிகமாக நைட்ரஜன் இருக்கக்கூடிய ஒரு உரம் எதுன்னா யூரியா. இந்த யூரியாவை வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து புடை தள்ளி அந்த பூவிலிருந்து காயானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காய் வெடிச்சு போயிடும். அந்த தலைச்சத்து அதிகமாக கிடைக்கிறப்போ அந்த வாழை வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தலைச்சத்து வந்து பார்த்திங்கன்னா காய் ஈனதுக்கப்புறம் இது மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது.
அதே மாதிரி இந்த மக்காச்சோளம் போட்டிங்கன்னு வைங்களேன், மக்காச்சோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் அப்படிங்கக்கூடியது பெருசாக தேவையே படாது. அந்த சாம்பல் சத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பயிர்களுக்கு எந்தெந்த உரங்கள் கொடுக்கறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை. நம்ம மண்ணை பரிசோதனை பண்ணி மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சத்துக்கள் குறைவாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது முதல். அதுக்கு அடுத்தது பயிர்களுக்கு தகுந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறது ரெண்டாவது. மூணாவது பயிர்களை வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணி அந்த பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறப்ப தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா நேரத்தை ஒதுக்குறப்ப தான் நமக்கு அதில் வந்து என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்க முடியும். ஒரே நிமிஷம், எருமை மாடு அவுத்திருச்சாட்டு இருக்குது, ஒரே நிமிஷம் பாட்டு வந்துடுறேன். ஆச்சுங்களா? மண் பரிசோதனை முதல் கண்டிப்பாக பண்ணுங்கள். தண்ணி பரிசோதனையும் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பயிர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மண் பரிசோதனையும் தண்ணீர் பரிசோதனையும் கண்டிப்பாக பண்ணித்தாகணும். தண்ணீர் பரிசோதனை மண் வேணால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய உரங்கள் பொறுத்து மண்ணோடைய தன்மை ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாறும். தண்ணியோடைய தன்மை எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா சுற்றி பாயக்கூடிய தண்ணிகளை பொறுத்தும், பக்கத்தில் இந்த வந்து பார்த்திங்கன்னா டிச்சு கிச்சு, அதாவது இந்த சாக்கடை, அது போக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடைய தன்மையும் மாறுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மண் பரிசோதனை பண்ணுற மாதிரி தண்ணீர் பரிசோதனையும் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பயிர் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களை கொடுக்கறணும். மூணாவது நம்ம எந்த பயிர் பண்ணாலும் அதை நல்லா வாட்ச் பண்ணணும். வா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இல்லைனாலும் ஒரு ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்க்கணுன்னா பண்ணையார் மாதிரி வரப்புகள்லேயே சுற்றி பார்க்கக்கூடாது, உள்ளே போயிட்டும் வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எப்பயுமே நல்லா தான் இருக்கும் பயிர். நீங்கள் எந்த ஒரு பயிர் பண்ணாலும் சரி நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த வரப்புகள் ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிருமே நல்லா தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா வரப்பு ஓரங்களில் நல்ல காத்தோட்டம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் நல்லா கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயிர்கள் நல்லா தான் இருக்கும் வரப்பு ஓரங்களில். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காத்தோட்டமும் கொஞ்சம் கம்மி குறைவாக தான் கிடைக்கும், சூரிய வெளிச்சமும் குறைவாக தான் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ஃபால்ட் வரும், இல்லைனா சரியாக வளர்ந்துருக்காது, இல்லைனா வளர்ச்சி குறைவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையார் மாதிரி வரப்புகள்லேயே சுற்றுற பழக்கம் வேண்டாம், அதை தவிர்த்துருவோம். ஒரு இரண்டு நாள் மூணு நாளுக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா எந்த பயிராக இருந்தாலும் நம்ம போய் சுற்றி பார்க்கணும். அப்படி போய் சுற்றி பார்க்குறப்ப வரப்புகளில் சுற்றாமல் உள்ளே இறங்கி அலாசி பார்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும், வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா வரப்பு ஓரங்களில் சூரிய வெளிச்சமும் காத்தோட்டமும் நல்லா கிடைக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா உட்படாது. நீங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த காத்தோட்டம் சூரிய வெளிச்சம் கம்மியாக கிடைக்கக்கூடிய இடத்துல பூச்சி தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வரும்.
அதனால் உள்ளே இறங்கி அலாசி பார்க்குறது காட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது என்னென்னா, இந்த பேரூட்டச்சத்துக்கள் நுண்ணூட்டச்சத்துக்கள் ரெண்டு வகையாக இருக்குது. ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கிறோம். இந்த பேரூட்டச்சத்துக்கள் செயற்கையாக எதுதல் இருக்குது, இயற்கையாக எதுதல் இருக்குது. அதனுடைய காம்போசிஷனில் எல்லாத்தையும் சொல்லிடுவோம், அது நாளைக்கு பார்ப்போம். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணூட்டச்சத்துக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிடுவோம். ரெண்டு வகையிலையும் நான் சொல்லிடுறேன். யாருக்கு எது வந்தாலும் சரி, அது அவங்க அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிறது அவங்களுடைய யூசேஜை பொறுத்து, அவங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடியது மாறுபடும். அது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க, அதுதான் பெட்ரு. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இந்த பேரூட்டச்சத்துக்கள் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணு தான். இந்த மூணில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசுக்கு போயிடுவோம். சிம்பிளாக முடிக்கக்கூடியதுலேருந்து பெருசாக போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு புரியும். இப்போது இந்த வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து தலைச்சத்து வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சையத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலையை வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக கொடுத்து அதிகப்படியான குளோரோஃபில் கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குளோரோஃபில் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் நடக்கும். சமையல் நடந்தால் தான் அந்த செடிக்கு உணவு. அதனால் தலைச்சத்து இது முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்து. மணிச்சத்து வேரோட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வேரோட்டம் அது போக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா செல் உருவாக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிச்சத்து பண்ணிடும். அதுக்கு அடுத்தது சாம்பல் சத்து. சாம்பல் சத்துடைய முக்கியமான வேலையை என்னென்னா நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காய்களுக்கு ஷைனிங் கொடுக்கும். எந்த ஒரு காயாக இருந்தாலும் அதுக்கு ஷைனிங் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து தான். சாம்பல் சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் கே, அந்த பொட்டாஸ் அப்படிங்கக்கூடியது தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்குது. பொட்டாஸ் அப்படிங்கக்கூடிய உரமே தனியாக கிடைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என் நைட்ரஜன் தலைச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரியா. யூரியா தான் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உரம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சுங்களா. அதுக்கு அடுத்து மணிச்சத்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிஏபி, டை அமோனியா பாஸ்பேட், அது வந்து பார்த்திங்கன்னா டிஏபி. அந்த டிஏபி வந்து பார்த்திங்கன்னா அடியுரம்னு சொல்லுவாங்க நிறையா பேர். அடியுரம்ன்ட்டு ஏன் சொல்கிறதுனா அந்த வேர் வளர்ச்சிக்காக தான் அதை அடியுரமாக போடுவோம். என்னென்னா யூரியா டக்குன்னு கிடைக்கும். நீங்கள் யூரியாலாம் போட்டிங்கன்னா தலைச்சத்துக்காக நீங்கள் போடக்கூடிய யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளில் எடுத்துக்கும். அதே மாதிரி சாம்பல் சத்துக்கு போடக்கூடிய பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கும். ஆனால் இந்த மணிச்சத்துன்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்ட உடனே உடனடியாக எடுக்கவே எடுக்காது. அது அதனால தான் அது அடியுரம்னு சொல்லியே சில பேர் சில வட்டாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அடியுரம்னு சொல்லுவாங்க டிஏபினாலே. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா phosphate, single super phosphate, double super phosphate, triple super பாஸ்பேட்னு மூணு வகையில் கிடைக்கும். அதில் உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே அடியுரத்தில் தான் வந்து சேருது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம பயிர் பண்ணுறப்ப போட்டால் குறைஞ்சதை எடுத்துக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் போனால் டைம் எடுத்துக்கும். முப்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆயிரும் அந்த பாஸ்பரஸ் மணிச்சத்தை எடுத்துக்கிறதுக்காக.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் மட்டும் எப்பயுமே பயிர் பண்ணுறப்பயே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி முன்னாடியே கொடுத்துருங்க. நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் கொடுக்குறதெல்லாம் இந்த யூரியா கொடுக்கலாம். யூரியாவும் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காட்டுக்கு ஈனதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாது. சாம்பல் சத்து நம்ம அதாவது இந்த பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் கொடுக்கலாம், அது டிசீஸ் ரெசிஸ்டண்ட்டு. ஆனால் அது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அளவாக தான் எல்லாருமே கொடுப்பாங்க. அதனால் அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மூட்டை ஆயிரத்தி எட்நூறுரூவா கிடை பக்கம் இன்றைக்கி சொசைட்டியில், அதாவது கூட்டுறவு சங்க சொசைட்டியில் எடுத்தாலும் சரி, வெளியே கடைகளில் எடுத்தாலும் சரி, ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு குறை குறைவான பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிடைக்கிறது இல்லை. அதனால் மக்கள் தானாகவே அதை கம்மியாக தான் பயன்படுத்துவாங்க. அதனால் நம்ம அதை பெருசாக வந்து பார்த்திங்கன்னா போட்டு அழட்டிக்க தேவையில்லை. டிஏபி டிஏபி இல்லைனா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் டிஏபி கிடச்சதுன்னா ரொம்ப பெட்ரு. அப்படி டிஏபி கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா single super phosphate, double super phosphate, triple super பாஸ்பேட்னு மூணு வகையில் இருக்குது. இந்த மூணும் அந்த டிஏபியோட சேர்றப்ப வந்து டைஅமோனியா பாஸ்பேட் மூணு நாலு வகை மொத்தம் நாலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெட்டரானது எதுன்னா டிஏபி தான். டிஏபி வந்து பார்த்திங்கன்னா இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா single super phosphate, double super பாஸ்பேட்லாம் நம்ம போகலாம். இல்லைனா ரெண்டுமே இருந்துன்னா ரெண்டும் கலந்துக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ரெண்டையும் கலந்துக்கோனா அடி உரமாக இது ஒரு மூட்டை அது ஒரு மூட்டைன்னு கலந்து ஏக்கராக்கு ரெண்டு மூட்டை அடிக்கணும். ஆரம்ப கட்ட காலகட்டத்திலே ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மூணு மாத பயிர் ஆறு மாத பயிரெல்லாம் இருந்ததுன்னா, ஆறு மாத பயிர் கூட இல்லை, ஆக்சுவலாக மூணு மாத பயிரெலாம் ஏதாவது பண்ணிங்கன்னா இந்த பார் ஓட்டுறதுக்கு முன்னாடியே உழவு ஓட்டின உடனேவே அதை வந்து பார்த்திங்கன்னா தெளிச்சு விட்ருவாங்க. அப்படியே காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோளத்தை விதைக்கிற மாதிரி வீசி விட்ருவாங்க டிஏபியும் பா சிங்கிள் சூ சூப்பர் பாஸ்பேட்டையும். எதுக்காகனா வந்து பார்த்திங்கன்னா பார் ஓட்டுறப்போ மேலாப்புலையும் கொஞ்சம் இருக்கும், கீழேயும் கொஞ்சம் இருக்கும். நாம் விதைகள் போட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா அது அந்த நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே எடுத்துக்கிட்டு கரெக்டாக நமக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து முழுசாக கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே தூவி விட்ருவாங்க. இந்த நைட்ரஜன் கிடைக்கக்கூடிய தலைச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரியா யூரியா மூணு நாளில் மூணு நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சத்துக்கள் கிடைச்சிறதுனால நம்ம அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அடுத்தது இந்த சாம்பல் சத்துக்கான பொட்டாசு அதிகபட்சம் ஆறு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு கிடச்சிரும். அதனால் அதை பற்றியும் நம்ம பெருசாக போட்டு அழட்டிக்க தேவையில்லை. இப்போ இந்த கிடைச்ச சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா இது கடைகளில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இவ்வளோ நேரம். இந்த மூணு இந்த மூணை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனித்தனியாக பயிருக்கு தகுந்த மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சரி விகித அளவில் கலந்தும் கொடுக்கலாம். ஆனால் எப்படி கலந்து கொடுத்தாலும் டிஏபி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் பாஸ்பேட் போடுறதா இருந்துச்சுன்னா அதை ஆரம்ப காலகட்டத்திலேயே கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆறு மாத பயிர்களுக்கு ஒரு ரெண்டு முறை கொடுக்கலாம், வருட பயிர்களுக்கு ஒரு மூணு வாட்டி கொடுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உரம் வந்து மண்ணாக போகும், அது வந்து எடுத்துக்காது, அது ரொம்ப நாள் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிச்சத்தை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வருட பயிருக்கு மூணு வாட்டியும், மூன்று மாத பயிர்களுக்கு ஒரு வாட்டியும், ஆறு மாத பயிருக்கு ரெண்டு வாட்டி கொடுத்தா போதும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாத பயிராக இருந்ததுன்னா நம்ம பார் ஓட்டுறதுக்கு முன்னாடியே உழவு ஓட்டணுன்னேவே சோளம் விதைக்கிற மாதிரி தூவி விட்ருங்க, வேலை முடிஞ்சது. ஆறு மாத பயிராக இருந்ததுன்னா பயிர் வச்சு மொதல் உரம் வைப்போம் வைப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு மூணு இலை நாலு இலை வந்தோடனேவே எந்த ஒரு விதை போட்டாலும் உரம் வைப்போம் பார்த்தீங்களா, அப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாத பயிராக இருந்தால் ஒரு வாட்டி கொடுத்துருங்க. அப்புறம் களை வெட்டி பார் அணைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துருங்க. வருட பயிராக இருந்ததுன்னா ஸ்டார்டிங்லேயே அதே மாதிரி மொதல் உரம் வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார் ஓட்டி அணைப்போம், அதே மாதிரி அப்பயும் ஒரு வாட்டி கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது ஆறு மாதம் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மணிச்சத்து கொடுத்தா போதுமானது. மூணே வாட்டி தான் கொடுக்கணும் வருட பயிருக்கே. மூணு மாத பயிருக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும், ஆறு மாத பயிருக்கு ரெண்டு வாட்டி கொடுத்தா போதும். பொட்டாசு பொட்டாசு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் பயிராக இருந்ததுன்னா மொதல் முப்பது நாளுக்கு நம்ம கொடுக்கவே தேவையில்லை. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ பூ பிடிக்கிற ஸ்டேஜில் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பொட்டாசுங்கிறதே நம்ம கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். ஒரு இருபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கலாம். கொடுக்குறப்ப ரொம்ப கம்மியான அளவில் கொடுத்துக்கலாம் பொட்டாஷ். பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நோய் எதிர்ப்பு தன்மையை அது வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்களுக்கு உருட்டு கொடுக்கும், ஷைனிங் கொடுக்குங்கிறது போக வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு தன்மை கொடுக்கக்கூடியது தான் இந்த சாம்பல் சத்து பொட்டாஷ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மூணு மாத பயிராக இருந்ததுன்னா ஒரு இருபது நாளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பூ பிடிக்கிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பொட்டாஷ் கொடுங்க, ரொம்ப நல்லது. வருட பயிராக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா மொதல் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொட்டாசே கொடுக்க தேவையில்லை. என்ன கேட்டிங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கிங்க. அதாவது நம்ம சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் சேர்த்திக்குவோம் பார்த்திங்களா, பொரியல், கூட்டு, அவியல், எதேதோ சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சாப்பாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைச்சத்து மணிச்சத்தாக இருக்கிறப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் வருட பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து அளவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொரியல் சேர்த்துற மாதிரி சேர்த்திக்கிட்டே வரலாம். ஏழாவது மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கொடுக்கலாம். நம்ம ரசம் ஊற்றுற மாதிரி பருப்பு ஊற்றுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம கொடுத்துர்லாம், தப்பு கிடையாது. இது அது போக வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய யூரியா தான். அந்த யூரியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ கொடுத்தாலும் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கும். மூணு நாள் போதும். மூணு நாள் இல்லைன்னா நாலு நாளுங்கிறப்போ தண்ணி கட்டி நீங்கள் அந்த யூரியாவை போட்டிங்கன்னா நாலு நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிர் போய் பார்த்திங்கன்னா light yellow light sorry light green இருந்தது வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனுக்கு மாறி இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்க்கலாம். அதனால் தலைச்சத்து உடனடியாக எடுத்துக்கும், மணிச்சத்து ரொம்ப லேட்டாக எடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய உரங்களை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாகவும் எப்படி பண்ணுறது, இயற்கையானா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக மற்ற வீடியோக்களில் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சு நம்மளால் எவ்வளோ இதாக பண்ண முடியுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிடுவோம்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்து மணிச்சத்து ரொம்ப குறைவாக எடுத்துக்காது, குறைந்த நேரத்தில் தலைச்சத்து எடுத்துக்குது நைட்ரஜனு. பாஸ்பரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக எடுத்துக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை ஓரளவுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பாஸ்பரஸ்லாம் டிஏபிலாம் வந்து பார்த்திங்கன்னா பூ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கொடுத்துறாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொடுத்து அது யூஸே கிடையாது. அது நம்ம சரி எப்பப்போ யூஸ் இல்லைங்கிறத அடுத்த அப்படியே தொடர்ந்து பேசுவோம். பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கொடுக்கலாம். ஆனால் மொதல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிருடைய பாதி ஏஜ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் மனுஷனுக்கு நூறு வயசுனா நூறு வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வயசுலேருந்து அது கொடுத்தா போதும் சாம்பல் சத்துங்கிறது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். அதாவது சொன்ன மாதிரி இந்த பொரியல் கூட்டு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக கொடுக்குறப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு தன்மை வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சரிவிகித அளவில் கலந்து கொடுக்கலாம். எப்படின்னா தலைச்சத்து ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை ஒன்றே கால் மூட்டை அடிக்கிறப்போ ஒரு ஒன்றே கால் மூட்டை ஒரு ஏக்கராவுக்கு நம்ம எந்த பயிர் பண்ணியிருந்தாலும் ஒன்றே கால் மூட்டை யூரியா எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா ஒரு முக்கால் மூட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிச்சத்துக்கான பாஸ்பரஸ் எடுத்துக்கலாம். டிஏபி, டை இது சூப்பர் பாஸ்பேட்டு இதையெல்லாம் எடுத்துக்கலாம். சாம்பல் சத்துக்கான பொட்டாஷ் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மூட்டை சேர்த்திக்கலாம், அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இது. இது போக வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டத்தில் வந்து போரானு, மெக்னீஷியமு, கால்சியமு, ஜிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரான் இருக்குது, கால்சியமு, போரானு, மெக்னீஷியமு, சல்பரு, இந்த மாதிரி அது ஒரு ஒம்பது வகையில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிடுவோம். அது லைனாக கோர்வையே இப்போ வரமாட்டேங்குது எனக்கு. அதுக்கான தீர்வும் நம்ம பண்ணி பார்த்துருக்கோம் இந்த நாலு வருஷத்தில். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்னா இதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்படி கலந்து கொடுக்கலாம். மிட் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதே காம்போசிஷனில் பொட்டாஷை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். பொட்டாஷை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படுத்தி நம்ம பண்ணலாம். ஒரு முக்கால் வய முக்கால் பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிச்சத்தை கம்மி பண்ணிடணும். மணிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து மாதிரி கம்மி பண்ணிவிட்டு சாம்பல் சத்துக்கான உரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்திடணும். தலைச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குறைச்சிக்கிறது. ஒரு ஒன்றே கால் மூட்டை போட்ட இடத்துல ஒரு மூட்டைக்கு வந்துட்டு இந்த முக்கால் மூட்டை அரை மூட்டை போட்டுக்கிட்டு இருந்த மணிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் மூட்டைக்கு அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடணும். கால் மூட்டை இல்லைன்னா கால் மூட்டைக்கு கொஞ்சம் அதிகமாக போடணும். அது முக்கால் பதத்தில் தான். அதுக்கப்புறம் அது போடவே தேவையில்லை. கடைசி ஸ்டேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ பிடிச்சதுக்கப்புறம் அந்த மணிச்சத்தை நீங்கள் தவிர்த்துருங்க. அது சும்மா தான் மண்ணில் தான் கிடக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்கி போட்டு மண்ணில் சும்மா போட்டுறணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலப்பட உரம்லாம் வாங்குவாங்க. எல்லாமே பத்தொம்போது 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 பதினேழு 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 அப்படின்ட்டுலாம் சொல்லி வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா எல்லாமே சரி விகிதத்தில் இருக்கும். எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாத்தையுமே சரி விகித அளவில் கலந்து ஒரு மூட்டையில் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சரி விகித கலவையில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட கலவையும் கொஞ்சம் இருக்கும். அது தப்பே கிடையாது. நுண்ணூட்டம் நம்ம எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. அது நம்ம உப்பு ஊறுகாய் மாதிரி பயன்படுத்தக்கூடியதுங்கிறதுனால அளவாக கலந்து வச்சுருப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயும் அதையே போடுவாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பூ எடுத்து காயானதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலப்பட உரம் என்பிகேல வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது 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 பதினேழு பதினேழு பதினேழுங்கிறதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம போடவே தேவையில்லை. இது நம்ம வாங்கி கலந்து போடுறது ரொம்ப பெட்ரு. நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிரில் வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடியது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பல் சத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு பாதி பயிர் பாதி வாழ்நாள் அது அந்த நம்ம பண்ண பயிரோடைய பாதி வாழ்நாள் கடந்ததுக்கப்புறம் இந்த சாம்பல் சத்தை சேர்த்திக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் பூக்கள்லாம் பூக்கள் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்கிற வரைக்கும் தான் வேலை வந்து இந்த மணிச்சத்துக்கு. பூ எடுத்ததுக்கப்புறம் காய் கனியாக மாற்றி அதை ஷைனிங் கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்துடைய வேலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை அந்த மாதிரி கிராஜுவலாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஆச்சுங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடியதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே இல்லாமல் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணுன்னா இந்த யூரியா தனியாக, டிஏபி இல்லைன்னா சூப்பர் பாஸ்பேட்டு, யூரியா அந்த தலைச்சத்து மணிச்சத்துக்கு பதிலாக இருபதுக்கு இருபது சைபர்ன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ்ன்ட்டு ஒரு சில ஏரியாக்களில் சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் இருபதுக்கு இருபது சைபர் பதிமூணு, சைபர் பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா சல்பர் சேர்ந்துடும். அந்த இருபதுக்கு இருபது சைபர் பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா சல்பர் சேர்ந்து கிடைக்கும். சல்பருங்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்து, அது குறைந்த அளவில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பர்சன்ட்டுக்கு இருக்குது. இது இருபது இருபது இருபதுங்கிறப்போ அறுபது எழுபத்தி மூணு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா இந்த கடையில் கொடுக்கக்கூடியது எல்லா காம்போசிஷனையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மேலே இருக்கக்கூடிய சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, சாக்கை பாருங்கள். சாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த இருபதுக்கு இருபது சைபர் பதிமூணு ஃபேக்டம்பாஸையே எடுத்துக்கிட்டாலும் இருபது இருபது சைபர் போயிடுது, அதாவது சாம்பல் சத்து சைபரில் போயிடுது. அடுத்தது பதிமூணு வந்து பார்த்திங்கன்னா சல்பர் தான் கிடைக்குது. அப்போ ஒரு இருபதுக்கு இருபது பர்சன்ட், அடுத்த இருபதுக்கு நாற்பது, அடுத்த இதுக்கு சைபர் ஆயிடுது. அதுக்கடுத்து சல் சல்பர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பர்சன்ட்ங்கிறப்ப மொத்தம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நம்ம நூறு நூறு கிலோவில் ஐம்பத்தி மூணு கிலோ தான் வந்து பார்த்திங்கன்னா சத்தாக இருக்குது நமக்கு கிடைக்கக்கூடியது. மிச்சம் இருக்கக்கூடியது ஒன்று உப்பாக இருக்கணும், இல்லைன்னா மண்ணாக இருக்கணும், இல்லைன்னா தவிடாக இருக்கணும் அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அக்ரியாக இருக்கார். நான் அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் கிடைக்கல. அவர் இப்போ வந்து விரிவுரையாளராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே அக்ரி அக்ரி நம்ம கோயம்புத்தூர் அக்ரி காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரும்பு ஆராய்ச்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கார். அவர் நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். அவரை வந்து பார்த்திங்கன்னா லைனில் பிடிக்க முடியுது. ஆனால் என்னென்னா அவருக்கு டைம் இல்லை.
அவர் ஃப்ரீயாக இருந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் வேலைகள் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நம்ம பேச முடியல. இந்த டவுட்டு வந்து எனக்கு இருக்குது, அதை நான் கிளாரிஃபை பண்ணிட்டு அதை தனியாக ஒரு வீடியோவில் போடுவோம் ஆச்சுங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சு நீங்கள் யோசித்து பார்த்தாலும் இதுவும் இப்படி தான் இருக்கும். இதை தனித்தனியாக வாங்கி நம்ம கலந்து கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த பயிர்களாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் கலவைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிடைக்கும் கடைகளில். நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு பேக்கெட் யூஸ் பண்ணதை பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஓரளவுக்கு எல்லா சத்தும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு ப்ராடக்டை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட்லேருந்து நமக்கு எதுவும் வர்றதெல்லாம் கிடையாது. நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடியதுனால வந்து பார்த்திங்கன்னா அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். அது முன்னாடி இருக்கக்கூடிய கவரை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன், அதாவது என்னென்ன சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா சரி விகிதத்தில் கலந்துருக்காங்கிறத மட்டும்தான் நான் காட்ட போகிறேன். அது நாளைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் இல்லைன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றி நம்ம பேசுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம அந்த டாப்பிக்கை எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கலந்துருக்கோம், எந்த பயிர்களுக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் காம்போசிஷனை பற்றி நம்ம சொல்லிட்டோம். தலைச்சத்து, மணிச்சத்து, நார்ச்சத்துக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இயற்கை உரம், அதாவது நம்ம சிரமப்படாமல் வாங்கணுன்னா வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்துக்கு ரைசோபியமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இருக்கும் கடைகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதுக்கடுத்து மணிச்சத்துக்கு ரைசோபியம் வரும். அதான் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதையே கொஞ்சம் கெமிக்கல் இல்லாமல் இயற்கை வகையில் போகக்கூடியது என்னென்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைச்சத்து, மணிச்சத்து, நார்ச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய உரங்கள், இந்த யூரியா, பொட்டாசு, ஃபேக்டம்பாஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமோனியா சல்பேட்டு, அமோனியா பாஸ்பேட்டு, இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இயற்கை வழியில் இதையெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த இயற்கை வழியில் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம பேசுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் கடைகள்லேயே வாங்காமல் நம்மளே எப்படி இதை வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஆனால் என்னென்னா அது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணி பார்த்தேன், அது பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. அது நிறையா கேட்டு நிறையா படித்து பார்த்து நான் பண்ணேன். ஆனால் அது அந்தளவுக்கு பெருசாக கை கொடுத்த மாதிரி இல்லை. ஆனால் என்னென்னா நான் முழுசாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்புறது கிடையாது. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா பண்ணாலும் அதை நம்புறது கிடையாது. இந்த செயற்கை உரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டக்குன்னு போயிடுவேன். ஏன்னா இதெல்லாம் உருட்டுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த இயற்கை வேளாண்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம், அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒத்து வராது. நம்ம இதை நம்பி இதையே பயிர் பண்ணி இதிலிருந்து தான் எடுத்து நமக்கு நாமளே ஃபீட் பண்ணி நம்ம ஃபேமிலிக்கும் ஃபீட் பண்ணணுங்கிறப்ப அது எனக்கு ஒத்து வரல. அதனால் நான் எதுவுமே ஃபாலோ பண்ணுறதில்ல. இருந்தாலும் நான் இந்த நாலு வருஷத்தில் தேவையில்லாமல் அதுக்காக நிறைய நேரங்கள் செலவழிச்சிருக்கேன். கொஞ்சம் பொருட்செலவும் ஆயிருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா என்னென்னங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் இந்த பேரூட்டச்சத்துக்கள்லேயே என்பிகேவை பற்றி நாளைக்கு கண்டிப்பாக பேசுவேன்.
அதாவது இயற்கையில் குறைந்தபட்சம் இயற்கை, முழுசாக இயற்கையிலையும் எப்படி ரொம்ப சிரமப்படாமல் ரொம்பலாம் காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணக்கூடிய வேலைகள்லாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாம் பேசுவோம். இந்த கருத்துக்களில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இல்லைன்னா பிழைகள் திருத்தங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருத்திக்கலாம். எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது இல்லையா? மேலும் நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் நல்லா தான் இருக்கும்னு நம்புகிறேன். நல்லானா பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் முழுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். லைவாக தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. டைம் கிடைக்கிறது இல்லைன்னா நம்ம விவசாயத்தில் இருக்கிறதுனால நேரம் பெருசாக நமக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணியெல்லாம் போடுறதுக்கெல்லாம் நமக்கு லிங்க் லிங்க்கெல்லாம் போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதை சொல்லணும், அவ்வளோதான். அதனால் லைவில் வந்து பேசிடுவோன்ட்டு பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்களும் நிறையா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்காதவங்களும் முழுசாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சேனல் அப்லோட் ஆயிரும், போய் பாருங்கள். ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணலாம். உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் குடும்பத்தார்களுக்கும், உங்கள் சொந்தக்காரங்க இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டரை டு ஒம்போதரைக்குள்ளே ஒரு லைவ் வந்துடுவேன். அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்பிகேவை வந்து பார்த்திங்கன்னா நாம் இன்றைக்கி கெமிக்கல் காம்போசிஷன் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம். தலைச்சத்து, மணிச்சத்து, நார்ச்சத்தை. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவே குறைந்தபட்சம் கடைகளில் கிடைக்கக்கூடிய இயற்கை இப்போ இடுபொருட்களாகவும் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றியும் நாளைக்கு கண்டிப்பாக பார்ப்போம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் நிறையா இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு திரும்பவும் சந்திப்போம். பாய்.